இன்றைய திருவண்ணாமலை மாவட்டம் சங்க காலத்தில் தொண்டை நாடு என்று அழைக்கப்பட்ட வட தமிழகத்தின் ஒரு பகுதியே. இடைக்காலத்தில் அது நடுநாடு என்று அழைக்கப்பட்டது. சங்க இலக்கியமான பத்து பாட்டில் இடம்பெற்ற மலைபடுகடாம் என்ற நூலில் சங்கத்தை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்த குறுநில மன்னன் நன்னனை பற்றிய செய்தி உள்ளது. நன்னன் ஆட்சிக்கு உட்பட்ட நவிரமலை என்பது தற்போது ஜவ்வாது மலையாகும். திருவண்ணாமலை மாவட்டமானது தமிழகத்தின் கிழக்கு தொடர்ச்சி மலைத்தொடரான கல்வராயன் மற்றும் ஜவ்வாது மலைப்பகுதியின் கிழக்கு பகுதியில் தெற்கு வடக்காக நீண்ட பரப்பில் அமைந்துள்ளது. புதிய கற்காலத்தைச் சேர்ந்த கல்லாயுதங்கள் திருவண்ணாமலை மாவட்டத்தில் அமைந்துள்ள ஜவ்வாது மலைத்தொடரில் உள்ள சில கிராமங்களில் கண்டெடுக்கப்பட்டன. மேலும் தண்டராம்பட்டு வட்டம் தானிப்பாடி அருகே உள்ள மோட்டூரில் பெருங்கற்கால ஈமச் சின்னங்களும் காணப்படுகின்றன. இவை சற்றேறக்குறைய மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன் பழமையானவை. காஞ்சிபுரத்தை தலைமையிடமாக கொண்டு ஆட்சி புரிந்த பல்லவர்கள் ஆட்சிப் பகுதியில் முக்கிய இடங்கள் திருவண்ணாமலை மாவட்டத்தில் அமைந்துள்ளன. பல்லவர்களுக்கு பிறகு அமைந்த சோழர்கள் ஆட்சியில் தற்போதைய திருவண்ணாமலை மாவட்டத்தின் முழு பரப்பும் அடங்கியிருந்தது. இன்றைய திருவண்ணாமலை மாவட்டத்தின் சில பகுதிகள் பாண்டியர் ஆட்சிக்கு உட்பட்டதாகவும் இருந்தது. திருவண்ணாமலை கோயில், மடம் ஆகியவற்றில் பாண்டிய மன்னர்களின் கல்வெட்டுக்கள் காணப்படுகின்றன. கிரிவலப்பாதையில் அமைந்துள்ள விக்கிரம பாண்டியன் திருவீதி கல்வெட்டு பாண்டியர் காலத்தின் முக்கிய ஆவணமாகும். கிபி ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஐந்தில் தலைக்கோட்டை போரில் விஜயநகர பேரரசு விழுந்து அதன் பிறகு தமிழகத்தை ஆண்டு வந்த நாயக்கர்கள் சுதந்திர அரசர்களானார்கள். விஜயநகர பேரரசு காலத்தில் திருவண்ணாமலை மாவட்டத்தில் பெரும் பண்பாட்டு மாற்றமும் அரசியல் மாற்றங்களும் ஏற்பட்டன. இவர்களுடைய ஆட்சி காலத்தில் திருவண்ணாமலை அருள்மிகு அண்ணாமலையார் கோயில் விரிவாக்கம் செய்து கட்டப்பட்டது. இக்கோயில்களில் நீண்ட மதில்கள், கல்யாண மண்டபம், ராஜகோபுரம், எழிலார்ந்த சிற்பங்கள் என கோயில் கட்டடக்கலையின் மணிமகுடமாக திகழ்ந்து வருகிறது. வல்லாள மகராசன் என்கிற வீர வல்லாளன் திருவண்ணாமலை மாவட்டத்தின் இடைக்கால வரலாற்றில் பிரிக்க முடியாத பெயராகும். இவர் திருவண்ணாமலையின் துணைத் தலைவராக இருந்து திருவண்ணாமலையார் எனப்படும் அண்ணாமலை கோயிலின் மூலவருக்கு தந்தையாக போற்றப்பட்டவர். திருவண்ணாமலை மாவட்டம் தமிழ்நாட்டின் வடபகுதியில் அமைந்துள்ளது. சென்னையிலிருந்து ஏறக்குறைய நூற்றி தொண்ணூறு கிலோமீட்டர் தொலைவிலும் திருச்சியில் இருந்து இருநூற்றி பத்து கிலோமீட்டர் தூரத்திலும் அமைந்துள்ளது திருவண்ணாமலை மாவட்டம். இதன் மொத்த பரப்பளவு ஆறாயிரத்தி நூற்றி எண்பத்தி எட்டு சதுர கிலோமீட்டர் ஆகும். அண்ணாமலை என்பது அடைய முடியாத மலை என்று பொருள் கொள்ளத்தக்கதாய் இருந்தது. பின்பு இம்மலையின் புனிதத்தன்மையினால் இப்பெயருடன் திரு என்ற அடைமொழி சேர்ந்து திருவண்ணாமலை என்று வழங்கப்படுகிறது. தமிழ்நாட்டில் மிக அதிக பக்தர்கள் வருகை தரும் கோயில்களில் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயிலும் ஒன்று.
திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயில் பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாக விளங்குகிறது. அப்பர், சுந்தரர், சம்பந்தர், மாணிக்கவாசகர் ஆகியோர் தேவார பதிகங்களை பாடியுள்ளார்கள். இத்தலத்தில் மூலவர் சிவபெருமான் என்றாலும் இங்குள்ள முருகன் மீது அருணகிரிநாதர் பாடல்களை பாடியுள்ளார். இத்தலத்தில் உள்ள மலை எல்லா யுகங்களிலும் அழியாது இருப்பதாகவும் இம்மலையானது சிவபெருமானே என்றும் சைவர்கள் நம்புகிறார்கள். இதனால் இம்மலையை வலம் வருதலை கடைபிடிக்கின்றனர். அவ்வாறு மலையை வலம் வருதல் கிரிவலம் என்று அழைக்கப்படுகிறது. இருபத்தி ஐந்து ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ள இத்திருக்கோயில் ஆறு பிரகாரங்களையும் ஒன்பது கோபுரங்களையும் கொண்டது. திருவண்ணாமலை தலம் நடுநாட்டு தலங்களுள் முதன்மையானது. பஞ்சபூத தலங்களுள் இது அக்னி தலமாகும். நால்வராலும் பாடப்பட்ட தலம் இது. எங்கிருந்து நினைத்தாலும் முக்தி கொடுக்கும் தலம் இதுவே. கிழக்கு நோக்கி இருக்கும் முதன்மை ராஜகோபுரம் இருநூற்றி பதினேழு அடிகளை கொண்டது. இது பதினோரு நிலைகளையும் கொண்டு கம்பீரமாக தாங்கி நிற்கின்றது. திருவண்ணாமலையானது ஏறக்குறைய இருநூத்தி அறுபது கோடி ஆண்டுகள் பழமையானது என பீர்பால் சகானி என்ற விஞ்ஞானி தெரிவித்துள்ளார். லட்சக்கணக்கான பக்தர்கள் ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி நாளில் கிரிவலம் வருகின்றனர். பொதுவாக மக்கள் வலம் வரும் பாதையில் இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், நிருதிலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம், வருலிங்கம் மற்றும் ஈசானியலிங்கம் என எட்டு லிங்கங்களும் எட்டு திக்குகளில் உள்ளன. ரமண மகரிஷி, சேஷாத்ரி சுவாமிகள், விசிறி சாமியார் போன்றோரின் சமாதிகளும் அமைய பெற்றுள்ளன. கார்த்திகை தீப நாளை ஒட்டி கார்த்திகை தீப பிரம்மோற்சவ திருவிழா அண்ணாமலையார் கோயிலில் வெகு விமரிசையாக நடைபெறுகின்றது. இதில் பத்து நாட்கள் உற்சவர்களின் ஊர்வலங்களும் மூன்று நாள் தெப்பத் திருவிழாவும் அதனையடுத்து சண்டிஸ்கே சண்டிகேஸ்வரர் உற்சவமும் நடைபெறுகிறது. பத்தாம் நாள் அதிகாலை நான்கு மணிக்கு மூலவர் கருவறை முன் மிகப்பெரிய கற்பூர கட்டியில் ஜோதி ஒளியேற்றி தீபாராதனை காட்டி அதில் ஒற்றை தீபம் ஏற்றுவார்கள். மகா தீபம் கார்த்திகை தீப திருவிழா நாளில் மாலையில் அண்ணாமலை மலையின் மீது ஏற்றப்படுகிறது. இம்மலை இரண்டாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி அடி உயரமானதாகும். தீபத் திருநாளின் மாலையில் மலையுச்சியில் ஏற்றப்படும் மகா தீபத்தால் இது உலக புகழ்பெற்ற தலமாகும். எண்ணற்ற யோகிகளையும் சித்தர்களையும் தன்னகத்தே அழைத்து கொண்ட புண்ணிய பூமி இது. நினைத்தாலே முக்தி தரும் இடமும் இதுவே. ஞான தபோதனரை வாவென்று அழைக்கும் மலையும் இதுவே. திரு அண்ணாமலையின் பெயர் காதில் ஒலிக்க மதுரையிலிருந்து பதினைந்தே வயதான சிறியவன் ரமணரும், உத்தரப்பிரதேசத்திலிருந்து நன்கு படித்த ராம் சுரத்குமாரும், காஞ்சிபுரத்திலிருந்து சேஷாத்ரி சுவாமிகளும் இங்கு வந்து அருணாச்சல ஈஸ்வரனின் கம்பீரத்திலும் கருணையிலும் கரைந்து இன்றளவும் மகான்களாய் வழிபட்டு போற்றப்படுகிறார்கள். கிரிவலம் செல்லும் பாதை முழுவதும் எண்ணிலடங்கா சாதுக்களையும் அன்பே சிவமென நம்பி வாழ்க்கையை ஒப்புக் கொடுத்து தஞ்சமடைந்தோரையும் காண இயலும்.
அங்கெங்கெனாதபடி எங்கும் நிறைந்துள்ள ஈசனை அடைய நாம் பலவித முயற்சிகளை மேற்கொள்கின்றோம். அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே அன்பினில் விளைந்த ஆரமுதே, பொய்மையை பெருக்கி புழுதினை சுருக்கும் புழுத்தலை புலையனேன் தனக்கு செம்மையே ஆய சிவபதமளித்த செல்வமே சிவபெருமானே, இம்மையே உனை செக்கென பிடித்தேன் எனக்கு எழுந்தருள்வது இனியே. திருவாசகத்தில் மாணிக்க வாசகர் கூறியிருப்பது போல் அன்பே சிவமயம் என்பதை உணர்ந்து உருகி வழிபட்டால் ஈசனின் அருள் நிச்சயம். மீண்டும் மற்றுமொரு பயனுள்ள பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன். வணக்கம்.